திருவாசக கலை குடும்பத்தை சார்ந்த அத்தனை பேருக்கும் செந்தில்குமார் கண்ணனுடைய பணிவான வணக்கங்கள். தினம்தோறும் திருவாசகத்தை சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு திருவாசக சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு உயிருண்ணி பத்து என்கிற தலைப்பு. உயிருண்ணி பத்து என்கிற இந்த தலைப்பில் ஏறக்குறைய பத்து பாடல்கள் இருக்கிறது. அந்த பத்து பாடல்களுடைய விளக்கத்தையும் சொல்லிவிடுகிறோம். எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனை புகழ்வது, அவனோடு சேர்ந்து கொள்வது என்பதுதான் நம்முடைய திருவாசகத்தினுடைய முக்கியமான குறிக்கோளாக இருக்கிறது. அந்த வகையில் நம்முடைய நாம் இதற்கு முன்பாக பார்த்த நீத்தல் விண்ணப்பம் என்கிற தலைப்பில் உத்தரகோச மங்கைக்கு அரசே என்று அவரை புகழ்வார்கள். இப்பொழுது நாம் பார்க்கிற உயிருண்ணி பத்து என்கிற தலைப்பில் திருப்பெருந்துறை வாழ் சிவனே என்று அவரை மாணிக்க வாசகர் புகழ்கிறார். அதை பார்ப்போம் வாருங்கள். உயிருண்ணி பத்து. பை நாப்பட அரவியேர் அல்குல் உமைபாகம் அதாய் என் மெய்நாள் தொறும்பிரியா வினைகேடா விடைப்பாகா செந்நாவலர் பரசும் புகழ் திருப்பெருந்துறை உறைவாள் என்னால் கழித்து என்னால் இருமாக்கேன் இனியானே. இது வந்து உயிருண்ணி பத்தினுடைய முதல் பாடல். இதில் என்ன சொல்றாரு? சென்னா புலவர்கள் எல்லாம் புகழ்ந்து பேசுகிற அந்த திருப்புறையில் வா திருப்பெருந்துறையில் வாழ்கிற என்னுடைய சிவபெருமானே, உன்னை சேரும் நாள் பார்த்து நான் தவம் புரிந்து கொண்டிருக்கிறேன், என்னுடன் உன்னுடன் என்னை சேர்த்துக்கொள் என்பது இந்த பாடனுடைய அர்த்தம். அதாவது புலவர்கள் எல்லாம், அதாவது சென்னா புலவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அவ்வளவு ஒரு ஒழுக்கமான அடியார்கள் புலவர்கள் எல்லாம் திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை புகழ்ந்து பேசுவார்களாம். அப்படி பேசுகிறவர்கள் இடத்தில் வாழ்கிற உன்னை நான் எப்பொழுது அடையப் போகிறேன் என்பது இந்த பாடல். நானார் அடி அணைவான் ஒரு நாய்க்கு தவிசிட்டிங்கு ஊனார் உடம் உடல் புகுந்தான் உயிர் கலந்தான் உளம்பிரியான் தேனார் சடமு சடைமுடியான் மண்ணு திருப்பெருந்துறை உறைவான் வானோர்களும் அறியாதோர் வளம் ஈந்தனன் எனக்கே. அதாவது சடாமுடி கொண்டவன், கொன்றை மலரை சூடிய சடாமுடி கொண்டு திருப்பெருந்துறையில் வாழக்கூடிய எங்களுடைய ஈசன், யாருக்குமே அளிக்காத அவனுடைய அருளை எனக்கு அளித்து என்னை அவனுடன் சேர்த்து கொள்ள வேண்டும், சேர்த்து கொண்டான், எனக்கு அவனுடைய அருளை தந்தருளினான் என்பது இந்த பாடலினுடைய பொருள். அதாவது கொன்றை மலர் சூடி திருப்பெருந்துறையில் உறையும் இறைவா. அதாவது இந்த பத்து பாட்டிலுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வரையும் இந்த கொன்றை, அதாவது இந்த ஒவ்வொரு பாட்டிலையும் பத்து பாடல்களையும் ஒவ்வொரு இடத்துலையாவது அந்த பத்து பாடல்களில் திரு திருப்பெருந்துறை உறையும் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துடும். அந்த வகையில் திருப்பெருந்துறையில வந்து சிவபெருமானை பற்றி புகழ்ந்து அவனோடு பேசுவது போல, அவனோடு இருப்பது போல, அவன் திருவடிகளை பற்றி கொண்டு அவனிடம் கெஞ்சுவது போல அவனோடு பிதற்றுவது போல, அவனை கேள்வி கேட்பது போல, அவனோடு சண்டையிடுவது போல, அவனோடு கோபம் கோபித்துக் கொள்வது போல, இப்படி தொடர்ந்து நம்முடைய சிவபெருமானை பற்றி திருப்பெருந்துறையில் மாணிக்கவாசகர் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். எனை நான் என்பது அறியேன், பகல் இரவு ஆவதும் அறியேன், மனவாசகம் கடந்த நான் என்னை மத்தோன்மத்தன் ஆக்கி சினமால் விடை உடையான் மண்ணு திருப்பெருந்துறை உறையும் பணவன் எனைச் செய்து படிறு அறியேன் பரஞ்சுடரே. என் அதாவது என்னை நான் என்பது அறியேன், அதாவது என்னுடைய கோபத்தையும் மயக்கத்தையும் விட்டுட்டு நானு எந்து எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணர்வையும் விட்டுட்டு எப்பொழுதெல்லாம் நான் உன்னை நினைக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் சிவம், அதாவது அந்த திருப்பெருந்துறையில் உறையக்கூடிய அந்த சிவபெருமான் உலகம் முழுக்கும் அவனுடைய ஜோதி ஒளி மட்டுமே எனக்கு தெரிகிறது என்று சொல்கிறார் மாணிக்கவாசகர். அதாவது என்னுடைய கோபம், என்னுடைய ஆணவம், கன்மம், மாயை, இப்படிப்பட்ட என்னுடைய அத்தனை கோப தாபங்களையும் அழித்து எனக்கு அருள் புரிந்த அந்த இறைவனை நான் நினைக்கிற பொழுது இந்த உலகமே அவனுடைய ஒளியாக தெரிகிறது என்று சொல்கிறார். வினைக்கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியன் உலகில் எனைத்தான் புகுந்தாண்டான் எனது என் பின்புரை உருக்கி பிணைத்தான் புகுந்து என்னலே பெருந்துறையில் உரை பெம்மான் மனத்தான் கண்ணின் அகத்தான் மறுமாற்றத்து இடையானே. அதாவது பிறவி பேர் அறுக்கக்கூடிய என்னுடைய இறைவன் அவனுடைய அத்தனை திருவிளையாடல்களும் என்னிடத்திலே காண்பித்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய வேறு அவனுடைய லீலைகளை வேறு யார் சொல்வது, அவன் சொல்லாமல் அவன் அவன் சொல்லாமல் வேறு யார் சொல்வது என்பது போன்ற ஒரு பாடல். பற்றாங்கு அவையற்றீர் பற்று பற்று ஆங்கு அது பற்றி நற்றாம் கதியடைவோம் எனின் கெடுவீர் ஒடுவம்மின் தெற்றார் சடைமுடையான் மண்ணு திருப்பெருந்துறை இறைச்சீர் கற்றாங்கு அவன்கழல் பேணினரோடும் கூடுமின் கலந்தே. நான் எனது என்ற அகம்பாவத்தை அழிக்க வேண்டும், மும்மலங்களையும் அழிக்க வேண்டும். அதாவது அகம்பாவத்தோடு நான் எனது என் பொருள் என் இடம் என்று நான் எனக்கு என்ற அந்த திமிரோடு அகம்பாவத்தோடு நீ அன்னதானம் செய்தாலும் கூட அந்த அன்னதானத்தினுடைய பயன் உனக்கு கிடைக்காது. அப்படி நான் எனது என்று எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நீதான் எல்லாம் என்று அந்த திருப்பெருந்துறையில் உறையக்கூடிய வாழக்கூடிய சிவபெருமானை நீ பற்றி அடைய வேண்டும். நற்கோ அப்படி அவன் திருவடியை பற்றினால் மட்டும்தான் உனக்கு எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார் மாணிக்கவாசகர்.
கடலின் திரையதுபோல் வருகலக்கம் மலமறுத்து என் உடலும் எனது உயிரும் புகுந்து ஒழியா வண்ணம் நிறைந்தான். சுடரும் சுடர்மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடைமடு சடை மகுடத்து எங்கள் பரந்தான் செய்தபடியே. எல்லாம் உன் எல்லாம் உன் மாய வித்தை. அதாவது எனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் என்னுடைய ஆணவத்தை மும்மலத்தை அனைத்தையும் அழிக்கக்கூடியவன் இறைவன் ஒருவன் தான். இது எல்லாம் உன்னுடைய மாய வித்தை என்று சொல்கிறார் மாணிக்க வாசகர் அந்த பாடலில். வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் மண்ணும் விண்ணும் வேண்டேன் பிறப்பிறப்பு சிவம் வேண்டார் தமைனாலும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைதால் பூண்டேன் புறம்போகேன் இனி புறம்போகல் ஒட்டேனே. அதாவது எனக்கு புகழ் வேணாம், எனக்கு சொத்து சுகம் வேணாம், எனக்கு அரச பதவிகள் வேணாம், எனக்கு எதுவுமே வேணாம். ஆனால் உன்னை புகழ்கிற ஒரு பாக்கியத்தை மட்டும் எனக்கு கொடுத்துரு. அதை தவிர வேற என்ன வேணும்? உன்னுடைய புகழ. ஆனால் உன்னை ஒருத்தன் குறை சொன்னான்னா என்னால் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. அதனால் வந்து எனக்கு எதுவுமே வேணாம், எல்லாமே உனக்கு கிடைக்கட்டும், ஆனால் உன்னுடைய புகழை சொல்லுகிற ஒரு வாய்ப்பை மட்டும் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பாட்டில் அவர் கேட்கிறார் மாணிக்க வாசகர். கோல்தேன் எனக்கென்கோ குறைகடல்வாய் அமுதென்கோ ஆற்றேன் எங்கள் அரணே அருமருந்தே எனது அரசே சேற்றார் வயல் புடைசூழ் திருப்பெருந்துறை உறையும் நீற்றார் தரு திருமேனி நின்மலனே உடையானே என்று சொல்கிறார். அதாவது எனக்கு வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த ஒரு அற்புதமான பொருள் நீ, கொம்புத்தேன் போலது, கொம்புத்தேனை போன்றவன் நீ, கொம்பு கொம்புத்தேனுடைய எனக்கு கிடைத்த கொம்புத்தேன் நீ, எனக்கு கிடைத்த பரம்பொருள் நீ, எனக்கு கிடைத்த வரம் நீ, இப்படி எல்லாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி கிடைத்த நீ சேறுகள் சூழ்ந்த வயல்களை கொண்ட அந்த திருப்பெருந்துறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் திருவடியை நான் சேர்ந்து விட்டேன். உன் திருவடியை நான் சேர்ந்ததனால் உன்னோடு என்னை சேர்த்து கொண்டு அருள் புரிவாயாக என்று சொல்கிறார். எச்சம் அறிவேன் நான் எனக்கு இருக்கின்றதை அறியேன் அச்சோ எங்கள் அரணே அருமருந்தே எனதமுதே செச்சை மலர்புரை மேனியின் திருப்பெருந்துறை உறைவான் நிச்சம் என நெஞ்சில் மன்னி யானாகி நின்றேனே என்று சொல்கிறார். அதாவது போன பிறவில என்னுடைய பாவ முட்டைகள் என்ன கூடவே சுமந்துன்னு வந்துருச்சு. இந்த பிறவில நான் எனக்கு என்ன எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், என்னென்ன இன்னல்கள் வரும்னு எனக்கு தெரியாது. அப்ப போன பிறவில இருந்ததும் இந்த பிறவில வரப்போறது எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா இதையெல்லாம் காத்து எனக்கு நீதான் அருள் புரிய வேண்டும் திருப்பெருந்துறையில் உறையக்கூடிய சிவபெருமான் எம்பெருமானே என்று கேட்கிறார். வான்பாவிய உலகத்தவர் தவமே செய்ய அவமே ஊன்பாவிய உடலை சுமந்து அடவி மரம் ஆனேன் தேன்பாய் மலர்கொன்றமைன் திருப்பெருந்துறை உறைவாள் நான் பாவியன் ஆனால் உனை நல்காய் எனல் ஆமே. அதாவது பாவங்களை மட்டுமே செய்கிற புழுத்த புழுக்களை உடைய ப புழுத்து போகக்கூடிய இந்த உடம்பை கொண்டவன் நான். இந்த உடம்பால பாவத்தை மட்டும்தான் நான் பண்ணியிருக்கிறேன், நல்லதே பண்ணலை. அப்படின்னும் போது எனக்கு எப்படி நல்லது நடக்கும்? இந்த மாதிரி தப்பே பண்ணிட்டு பாவி ஆயிட்டேன் நான். நான் உன்னை குறை சொல்றது எனக்கு என்ன இறைவா, நீலாம் கரெக்டு தான் இறைவா, நான் தான் சரியில்லை அப்படின்னு சொல்ற மாதிரியாட இந்த பாட்டை முடிக்கிறார். அதாவது நீத்தல் விண்ணப்பம் என்கிற தலைப்புல பார்த்தீங்க அப்படின்னா உத்தரகோச மங்கை கரசேன்னு சொல்வார். எல்லா பாடல்களையும் அந்த அறுபது பாடல்கள்லையும் பார்த்தீங்கன்னா அந்த உத்தரகோச மங்கை என்கிற ஒரு வார்த்தை வரும். அதே மாதிரி இந்த உயிருண்ணி பத்து என்கிற இந்த பத்து பாடல்கள் கொண்ட இந்த தலைப்புல திருப்பெருந்துறை உரையும் திருப்பெருந்துறை அப்படின்ற ஒரு வார்த்தை அத்தனை பாட்டுலையும் வரும். ஒரு இடத்துல எல்லாம் நீ தான், என் கஷ்டத்தெல்லாம் போக்குன்றார். ஒரு இடத்துல எல்லாம் அவன் வித்தை அவன் பண்ணிட்டான் அப்படின்றார். இன்னொரு இடத்துல எனக்கு எதுவும் வேணாம், ஆனால் உன்னை பேசுறோன்னா நான் விடமாட்டேன் அப்படின்றார். இன்னொரு இடத்துல எல்லாமும் நீயா இருக்கிற, எல்லாமும் நீயாவே இருக்கிற, அப்படி இருக்க நீ என்னையும் ஏற்றுக்கணுமா இல்லையா உன் கூட அப்படின்றார். கடைசியா நான் பாவி, நான் பாவம் பண்ணிட்டேன், எனக்கு அருள் புரியலன்னு உங்கள்கிட்ட நான் கே கேட்குறேன், நீ ஏதோ பண்ணினுக்கிற, நான் என்ன பண்ண போகிறேன், நீ கொடுத்தாலும் கொடுக்கலாம் நீ தான், ஆனால் பாவி நான், நான் பண்ணது பூரா தப்பு, அப்புறம் உங்கள்கிட்ட போய் நான் பேசி கோச்சின்னு என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ உயிருண்ணி பத்து என்கிற இந்த பத்து பாட்டுலையுமே ஒவ்வொரு பாட்டிலையும் ஒரு ஒரு சுவையை நமக்கு சொல்லிக்கொண்டே வருகிறார் நம்முடைய மாணிக்க வாசகர். தமிழ் பேசக்கூடிய படிக்கக்கூடியவர்கள் திருவாசகத்தை படித்து பாருங்கள். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது ஆன்றோர் மொழி. அந்த மொழி நம்முடைய காதுகளிலும் செந்நாக்களிலும் தொடர்ந்து உச்சரித்து கொண்டே ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும். நம்முடைய திருவாசகத்தை படிக்கிற உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எப்பொழுதும் நன்மையே நடக்கும். திருவாசகம் எப்பொழுதும் யாருக்கும் எந்த குறையும் வைக்காது. திருவாசகத்தை நம்பினோர் கைவிடப்படார். திருவாசகம் என்பது இறைவன் மனிதன் மாணிக்க வாசகர் சொல்ல இறைவன் எழுதியது இல்லவா? வேதங்களை இறைவன் சொன்னது மக்களுக்கு, தன்னுடைய கையால் எழுதியது திருவாசகம். ஆக இந்த திருவாசகத்தை தொடர்ந்து படியுங்கள், அதன் இன்பத்தை உணருங்கள். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்கிற அந்த ஆன்றோர் பழமொழியை அனுபவியுங்கள். திருச்சிற்றம்பலம்.